ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போச்சுன்ட்டு பார்க்கலாமா? ரெண்டு நாளாக அப்படியே வெயிலும் மேகமுமாகவே இருந்துச்சு. சரியான வெயில் வந்து அடிக்கலை. இன்றைக்கி தான் நல்ல வெயில் வந்து அடிச்சிகிட்ருக்கு. காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டீன் கிட்டேயே வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நல்ல வெயிலாக வந்து அடிக்குதா, அதனால் சரி துணியெல்லாம் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஒரு ஷிஃப்ட்டு வாஷிங் மிஷினில் வந்து போட்டு அதை காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கையால் துவைச்ச துணி தான் வந்து காய போடுறேன். இப்போயே டைம் பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆகிட்டு.
இப்போ தான் வந்து லஞ்சே செய்ய போகிறேன். அதுக்குள்ளே ஒரே பசி. சரின்னு ஒரு கொய்யாக்காவை எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு லஞ்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுட்டு சிம்பிளாக தயிர் பச்சடியோட இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி வந்து செய்யறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்பயுமே குக்கரில் தான் வந்து செய்வேன் வெஜிடபிள் பிரியாணினா. எப்படிலாம் செய்வேன்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து குக்கர் போட்டுட்டு பிரிஞ்சி இலை பட்டை வந்து சேர்த்துட்டு கூடயே பெருஞ்சீரகம் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆனோடனே வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு காய்கறியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இடையிலேயே வந்து மீன் மக்கர் வந்து வேக வைக்க வந்து மறந்துட்டேன். சோயாபீன்ஸ் அதையும் வேக வச்சுட்டு க அரிஞ்ச காய்கறிலாம் சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிப்பேன். நான் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துப்பேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் வரையும் சேர்க்கலாம். ஏன்னா காய்கறி வேகணும்ல. சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வந்தோடனே நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வேறு எதுவும் மசாலா சேர்க்க மாட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் தான். இஞ்சி பூண்டு சேர்க்குறோம்ல ஃப்ளேவருக்கு, அது மட்டும்தான். இப்போ அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அந்த கொதிச்சோடனே அரிசியை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு தாட்டி கொதிக்க வைக்கணும். அதுக்கு இடையிலேயே கொத்தமல்லி, புதினா, அப்புறம் அரை லெமனு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், நம்ம வேக வச்சுருக்க மீன் மக்கரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொதி வந்தோடனே மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சா போதும். சூப்பராக வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். நான் விசில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசிக்கு தகுந்த மாதிரி விசில் வந்து வச்சுங்க. எல்லா அரிசிக்குமே நாலு விசில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. Thank you, bye.